mkstalin வயிற்றில் புலி கரைக்கிறது, சும்மா இல்லை. அண்ணாமலையும் அமித்ஷாவையும் நரேந்திர மோடியும் JP நட்டாவையும் சாதாரணமாக எடை போடாதீர்கள் உதயகுமார். காங்கிரஸ் என்ற இயக்கத்தை பூண்டோடு எடுத்து உடைத்தவர், தகர்த்து எரித்தவர் நரேந்திர மோடி. இந்த ஆர் ராஜாவுடைய ஆடியோ டேப் என்பது மிக மிக சென்சேஷனை கொடுக்கும், பரபரப்பாக ஆக்கிவிடும் என்பதுதான் என்னுடைய கருத்து உதயகுமார். இதனுடைய தாக்கம் அண்ணாமலையின் பின் அமித்ஷா இருக்கிறார். நீங்க எழுதி வச்சுங்க உதயகுமார், ஒரே ஒரு நாட்களுக்குள்ளாக நரேந்திர மோடியினுடைய அழுத்தம் என்பது தமிழகத்தின் மீது வர ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் வந்து ராஜ்பவனில் 19ஆம் தேதி இரு தங்க போவதாக என்று நான் கேள்விப்பட்டேன். அது ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. அப்படி தங்கினால், தமிழக பாஜக தலைவர்களுடன் பேசினால் தமிழகத்தில் திமுகவினுடைய இறுதி கட்டம். அந்த TR Balu பேசியது பழசு என்று சொன்னாலும் ஆர் ராஜா எல்லாம் பூ பூன்னு ஊத்தினா கூட டெல்லி ஹைகோர்ட்ல அந்த கேஸ் ஆரம்பிச்சிட்டு அதுக்கு என்ன சொல்றாங்க சார்? அந்த சிறப்பு நீதிமன்றம் ஆரம்பித்து விட்டார்களே. பிரிவினை வாதத்தை ஒடுக்கினார்களோ பாரதிய ஜனதா கட்சியினர், அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனிநாடு கோரிக்கையை ஒடுக்கி எறிவார்கள் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கொண்டு. Wait and watch. ஒரு நாள்ல ஒரு நாள் மிஸ்டர் துரைமுருகன் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வரும். அது கூடிய விரைவில் வரும்.
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு delhirajakopalan சார் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம். உதயகுமாருடன் இன்று நான் பேசுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், இப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டில் பார்த்துருக்கீங்கன்னா டிஎம்கே ஃபைல்ஸ் 1 ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வரையும் வந்திருக்கு. டிஆர் பாலு ஆடியோ தொடர்ந்து ராஜாவோட ஆடியோ, இந்த 2G scam சுத்தியே ஒரு வீடியோ ஆடியோஸ் வந்துட்டே இருக்குது. இது என்ன சார், இது பின்னணி என்னவா இருக்கும்?
என்னுடைய தகவல், மத்திய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையுடன் நீண்ட விவாதம் நடத்திய பிறகு ஒரு சில கருத்துக்கள் அண்ணாமலைக்கு தரப்பட்டது மத்திய அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை மூலமாக. அதையும் தவிர அண்ணாமலை IPS ஆபீசராக இருப்பதனால் அவருக்கு என்று ஒரு சில நண்பர்கள் IPS அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக வரக்கூடிய செய்திகள் தான் இந்த ஆடியோ டேப். இந்த ஆர் ராஜாவுடைய ஆடியோ டேப் என்பது மிக மிக சென்சேஷனை கொடுக்கும், பரபரப்பாக ஆக்கிவிடும் என்பதுதான் என்னுடைய கருத்து உதயகுமார். இதனுடைய தாக்கம் அண்ணாமலையின் பின் அமித்ஷா இருக்கிறார், அண்ணாமலையின் பின் நரேந்திர மோடி இருக்கிறார், அண்ணாமலையின் பின் நட்டா சாப் JP Nadda இருக்கிறார். இதுதான் தாத்பரியம். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு கை பார்த்து விட வேண்டும். திராவிடம் என்பது தேசியத்துடன் மோதினாலும் திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா என்ற நிலைமையில் இருக்கும். இதுதான் பின்னணி உதயகுமார். நான் இந்த ரகசியத்தை உங்களுடைய நேயர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், நான் சமீப காலமாக பல தலைவர்களை சந்தித்ததில் எனக்கு கிடைத்த சிறப்பு செய்தி இதுதான். நான் என்னுடைய முதிர்ச்சி காரணமாக பல ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், நாடாளுமன்றத்தில் அவர்கள் வைக்கக்கூடிய சில நடைமுறைகள், நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆரம்பத்து காலத்திலிருந்து 42 வருடங்களாக இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கைகள், பாஜகவினுடைய தேசிய செயற்குழுவினுடைய பேச்சு, அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய தீர்மானங்கள், இதை அனைத்தும் கரைத்து குடைச்சு Tnnews24 நேயர்களுக்கு நான் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், குஷாபாவ் தாக்கரேவும் அடல் பிஹாரி வாஜ்பாய் பெரியவர் இருந்த பொழுதும் சரி, LK Advani பெரியவர் இருந்த போதும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு கூட்டங்களில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார். பிரமோத் மகாஜன் மற்றும் சிவராஜ் சிங் சௌஹான் மற்றும் கைலாஷ் ஜோஷி போன்றவர்கள் எல்லாம் நீண்ட சீனியர் தலைவர்கள். இன்றல்ல நேற்றல்ல, கோபிநாத் முண்டே, அருண் ஜேட்லி, சுஷ்மா ஸ்வராஜ், அனந்த்குமார் இவர்களெல்லாம் நான் சந்தித்து பேசி கலந்துரையாடி பத்திரிகைகளுக்கு செய்தி சொன்னதுடைய சாராம்சம் என்ன என்று கேட்டால், இன்று தமிழகத்தில் ஒரு புது முயற்சி, புத்துணர்ச்சி, மறுமலர்ச்சி ஏற்படுத்தி வருகிறது அண்ணாமலையினுடைய பயணம். அதைத்தான் அது குறிப்பிடுகிறது என்று மாண்புமிகு நட்டா அவர்களும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் என்னிடம் தெரிவித்தார்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதை நான் சிறப்பு செய்தியாக சொல்ல ஆசைப்படுகிறேன்.
அண்ணாமலை அவங்களோட பயணத்துல அவங்களுக்கு திருப்தி இருக்குதுங்களா சார்? முழுமையா
100க்கு 100% உதயகுமார், என்ன அப்படி சொல்லிட்டீங்க? தமிழக அண்ணாமலை தலைவர் அண்ணாமலையுடைய சுற்றுப்பயணத்தை பற்றி மத்திய பாஜகவினுடைய செயலகம், தலைமைச் செயலகம் 6 தீனதயாள் உபாத்யாய் மார்க் ரவுஸ் அவென்யூ என்ற இடத்தில் இருக்கிறது டெல்லியில். அங்கு 60-65 அறைகள் இருக்கின்றன, பெரிய பெரிய அறைகள். அதில்தான் நம்ம அண்ணாமலையினுடைய சுற்றுப்பயண திட்டம், என் மண் என் மக்களுடைய வடை படம், கிராபிக் மேப் அதெல்லாம் போட்டிருக்காங்க டெல்லியில. என்று சென்றாலும் அங்க ஒரு ரெட் லைட் மாதிரி வந்து லைட் எரியும் அந்த இடத்துல, அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ சிறப்பு கோஆர்டினேஷன் பண்றது மத்திய பாஜக தான். இது பல நேயர்களுக்கு தெரியாது. அதைத்தான் நான் உதயகுமார் மூலமாக Tnnews24 சேனலுக்கு சொல்லிக் கொள்வதில் ஆசைப்படுகிறேன்.
தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஏன் சார் கொடுக்குறாங்க அவங்க? தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு பெரிய அளவுல இல்லைன்னாலும் வட இந்தியால இந்த போக்கஸ் பண்ணாலும் தமிழ்நாட்டை போக்கஸ் பண்ண காரணம்
2-3 காரணங்கள் அதற்கு. 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஹைதராபாத்தில் தேசிய பொதுக்குழு கூடியது. அதில் லுக் சவுத் பாலிசி என்று ஒரு திட்டம் கொண்டு வந்தார்கள், தெற்கு நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று. அதில் தெலுங்கானா ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு நெக்ஸ்ட் என்பதுதான் அவர்களுடைய கோஷம். எப்படி 2009ஆம் வருடம், 2014ஆம் வருடம் என்றெல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு பார்த்தால் 2014ஆம் வருடத்தில் லோக்சபா தேர்தலில் நரேந்திர மோடி அவர்களுக்கு 303 சீட் கிடைச்சது. அது எங்க வந்து அந்த ஆங்கிலத்தில் பம்ப் என்று சொல்வார்களே, அது தூக்கி விட்டதனுடைய காரணம் என்ன என்று கேட்டால் மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தாக்கம். உத்தரப்பிரதேசத்தில் 75 சீட் வந்தது 80 சீட்டுகளில், பீகாரில் 40 சீட் வந்தது, மத்திய பிரதேசத்தில் 29 சீட். இப்படி வந்ததில் அப்போது நினைத்தார்கள் எங்கெங்கெல்லாம் பிஜேபி வந்து ஸ்ட்ராங்கா இல்லையோ அங்கெல்லாம் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும் என்று. லுக் ஈஸ்ட் பாலிசி என்று 2014ஆம் வருடம் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அதில் அமித்ஷாவும் அப்பொழுது இருந்த தலைவர் ராஜ்நாத் சிங்கும் அனுமதி கொடுத்ததன் பேரில் லுக் ஈஸ்ட் பாலிசி என்றால் திரிபுரா, மேற்கு வங்காளம், அஸ்ஸாம், மேகாலயா, சிக்கிம், மணிப்பூர் போன்ற இடங்களெல்லாம் பாஜகவினுடைய ஆதிக்கம் வர வேண்டும் என்று. உதயகுமார் அம்ப சொல்ல பொழுதுதாங்க மேற்கு வங்காளத்துல 2 சீட் இருந்ததுங்க எம்பி, 18 சீட் அடிச்சாங்க சார். அதே மாதிரி அசாம் திரிபுரா என்ற மாநிலத்தில் எப்படி அண்ணாமலை இன்று நடைபயணம் செய்கிறார்களோ அதே நடைபயணம் மாதிரி அங்கு இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் நடைபயணம் செய்து அங்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் சமூக நீதி கொடுத்து சோசியல் இன்ஜினியரிங்கை கொண்டு வந்தார் அமித்ஷா. திரிபுராவில் கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை பூண்டோடு எடுத்து விட்டார் அமித்ஷா. அதே குறிக்கோள் தான் லுக் சவுத் பாலிசியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வேருடன் எடுக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய மத்திய பாஜகவினுடைய அழுத்தம், கருத்து. அதை 2026 செய்ய ஆரம்பிப்பார்கள், 2031 செய்து காண்பிப்பார்கள். தமிழகத்தில் தேசியம் மலர வேண்டும், திராவிடம் என்பது மங்க வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய அந்தராத்மா கொள்கை என்பதை நான் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் உதயகுமார் மூலமாக Tnnews24 சேனலுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இது ஒரு மிக சிறப்பு செய்தி உதயகுமார்.
இதே பரபரப்பு மத்தியில பிரதமர் தமிழகம் வர்றாங்க. இப்ப சமீபத்துல இரண்டாவது முறையா வர்றாங்க அந்த விளையாட்டு போட்டியில தொடங்கி வைக்கிறதுக்கு. இதுல எதுவும் முக்கியமான எதுவும் அரசியல் நகர்வுகள் எதுவும் இருக்குமா சார்? இது உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் எதுவும்?
கண்டிப்பாக நரேந்திர மோடி என்றால் அரசியல் தானே. மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது, திராவிட முன்னேற்ற கழகம் அவியலா செய்யும் அரசியல் தான் செய்யும் என்று சொன்னார். அதையத்தான் நரேந்திர மோடி அரசியல் செய்து காண்பிப்பார். கண்டிப்பாக நீங்க எழுதி வச்சுங்க உதயகுமார், ஒரே ஒரு நாட்களுக்குள்ள நரேந்திர மோடியினுடைய அழுத்தம் என்பது தமிழகத்தின் மீது வர ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் வந்து ராஜ்பவனில் 19ஆம் தேதி இரவு தங்க போவதாக என்று நான் கேள்விப்பட்டேன். அது ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. அப்படி தங்கினால், தமிழக பாஜக தலைவர்களுடன் பேசினால் தமிழகத்தில் திமுகவினுடைய இறுதி கட்டம் என்பது ஆரம்பித்து விடும் என்பதுதான் என்னுடைய அழுத்தமான கருத்து உதயகுமார். தமிழகத்தில் ஒரு நாள் அவர் தங்கியிருக்கிறார் என்றாலே காரணம் உங்களுக்கு சில பின்னணிகள் சொல்ல வேண்டும் உதயகுமார். 22ஆம் தேதி மூன்றாம், அதாவது 19ஆம் தேதியிலிருந்து 3 நாள் கழித்து உலகத்தையே அமைக்கக்கூடிய ராம் மந்திர் திறக்க இருக்கிறார். அந்த ராம் மந்திர், ராமர் கோவிலை நரேந்திர மோடி திறக்கக்கூடிய சமயத்தில் அதற்கு முன்தினம் தமிழகம் வருகிறார் என்றால், அதையும் தவிர 2024 வருடம் ஆரம்பித்த முதல் நாளே தமிழகத்தில் தான் இருந்தார் நரேந்திர மோடி என்றாலும், எங்கு சென்றாலும் சரி திருவள்ளுவர், திருக்குறள், சிலப்பதிகாரம், புறநானூறு, அகநானூறு, திருப்பாவை, பாரதியார் பாடல்கள் என்று சொல்லுவதும் தவிர, கொரோனா சமயத்தில் தமிழகத்திற்கு என்று சிறப்பு அம்சத்தை கொடுத்தது நரேந்திர மோடி. அதையெல்லாம் தவிர உக்ரைனில் 2473 மாணவர்கள் சிக்கி திணறினார்கள், மரணம் அடைவோம் என்ற ஒரு நிலைமை இருந்தது. அவருடைய போர் ஜோன், போருடைய எல்லையில் உக்ரைனில் குண்டு வீசுவதை பார்த்து கொண்டிருந்த அந்த இளைஞர்கள் வீடு திரும்பவுமா, தாய் தந்தையை பார்ப்போமா, அக்காவை பார்ப்போமா, தம்பியை பார்ப்போமா என்றெல்லாம் அங்கலாய்த்துக் கொண்டிருந்த பொழுது இதே பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி புட்டினுடன் தொலைபேசி மூலமாக பேசி 3 நாள் சண்டையை நிறுத்தி தமிழக மாணவர்களை, இந்திய மாணவர்களை 25,000 பேர்களை லட்டாக கொண்டு வந்தது நரேந்திர மோடி.
அப்பேற்பட்ட நரேந்திர மோடி தமிழகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று இருக்கிறார். 2026 அதற்கு பலன் கிடைக்கும். 2031 திராவிடம் என்பது இந்திய தமிழகத்தில் மங்கிவிடும் என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய அச்சாணி அழுத்தம்.
சார், இப்போ தமிழ்நாட்டுல பாஜக வேட்பாளர்கள் பட்டியெல்லாம் தீவிரமா இருக்கு, எலெக்ஷனுக்கான தயாராகிட்டாங்கன்னு சொல்றாங்க. உங்களுக்கு எதுவும் தகவல்லாம் எதுவும் வந்துருந்துச்சா சார்?
கண்டிப்பாக பற்பல இடங்களில் உற்சாகம் அறிகிறது. மஞ்சக்காமால கண்ணுக்கு எல்லாமே மஞ்சளா தான் தெரியும் சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஒரு வெற்றி முகம் இருக்கிறது, தெரிகிறது. ஆனாலும் அதை நான் மஞ்சக்காமாலை என்று சொல்ல மாட்டேன். அது வெற்றி மாலையாக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பொதுமக்களிடையே ஒரு விழிப்பு வந்திருக்கிறது அண்ணாமலையுடைய சுற்றுப்பயணத்தின் மூலமாக. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு எரிச்சல், வெட்கம், மானம், சூடு, சுரணை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் கூடிய விரைவில் தூக்கி எறியப்படும். 2024 பொது தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அதற்கு பாஜக உறுதுணையாக இருந்தாலும் நாம் அதிகமாக எதிர்பார்க்க கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து உதயகுமார். அண்ணன் வழி என்று சொல்லக்கூடார்கள், அண்ணாமலை வழி என்று சொல்லுகிறார்கள், வரவேற்கத்தக்கது. அவைகள் அனைத்தும் ஓட்டுகளாக மாறி சீட்டுகளாக மாறி கண்டிப்பாக நரேந்திர மோடிக்கு அதிக சீட்டு பாராளுமன்றத்தில் வந்தால் வரவேற்கப்படுது. அது 2026 பொது தேர்தல் சட்டமன்ற தேர்தலிலும் பிரதிபலிக்கும். எதிர்ப்பினும் நாம் ஓவர் எந்தூசியாஸ்டிக்கா இருக்கக்கூடாது, அதிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஒரு எச்சரிக்கை மணி.
எச்சரிக்கை மணினா என்ன சார் சொல்ல வர்றீங்க? இதுல ரொம்ப உற்சாகத்துல வேலையை களப்பணி ஆற்றணும்னு சொல்ல வர்றீங்களா, இல்ல என்ன சொல்ல வர்றீங்க?
உற்சாகத்தை களப்பணி ஆற்றியே ஆக வேண்டும். நம்ம இன்னும் 25 சீட்டு வந்துடும் வந்துடும்லாம் சொல்லிட்டு நம்ம ஓவர் கான்பிடென்டா அதிக நம்பிக்கையுடன் இருக்கக்கூடாது. பொதுமக்கள் தேர்தல் என்பது அம்மையார் ஜெயலலிதாவும் சரி, பிரணாப் முகர்ஜி போன்ற, ஏன் நரேந்திர மோடி ஐயா அவர்களிடமே நான் அவர் பொதுச் செயலாளர் இருந்தபோது சந்தித்த போது சொல்றார், எலெக்ஷன் ரிசல்ட் வர மட்டும் ஒன்னும் நம்ப முடியாதுன்னு சொல்லுவார் உதயகுமார்.
ஓகே
எல்லாம் சொல்லிடலாம், 400 சீட் வரப்போகுதுன்னு சொல்லி சொல்றது பெருசா சொல்லுவாங்க. ஆனா அதை உற்சாகப்படுத்துவது கடமை தலைவர்களது. ஆனா தலைவர்களிடம் தங்களுடைய பிங்கர்ஸ் கிராஸ்டாகத்தான் வைத்துக் கொண்டிருப்பார்களே தவிர ஒரு ஒன்றை நிச்சயம், நரேந்திர மோடியினுடைய ஆதிக்கத்தை தமிழகத்திற்கு முக்கு மூலைகள் எல்லாம் கொண்டு சேர்த்தது அண்ணாமலை. அதன் மூலமாக அவர் பாராட்டுதற்கு உரியவர். அந்த ஓட்டு எல்லாமே திராவிடம் என்ற ஒரு மாயையை கிழித்தெறித்து கொண்டு அதிக சீட்டு வருமா என்று எதிர்பார்த்ததற்கு இருந்தால் என்னை பொறுத்த மட்டும் 25 சீட் என்பது அதிக மட்டமாக இருக்கும். ஒரு 18-20 சீட்டு வந்தால் அதிகம். அதற்கு மேலாக எது வந்தால் நாம் அதிக ஆசையுடன் இருக்கக்கூடாதுதான் என்னுடைய எச்சரிக்கை மணி விஜயகுமார். நீங்கெல்லாம் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணாதான், பூத்துல போய் நிறைய ஒர்க் பண்ணாதான் வரும். அதெல்லாம் அமித்ஷா செய்து காண்பிப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து உதயகுமார்.
டெல்லியில இருந்து தமிழ்நாடு பாஜக எதுக்கும் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்களா? களப்பணியாற்றுறது சம்பந்தமா எதுவும் இருக்குங்க?
அதற்கு BL Santhosh போன்றவர்கள், அருண் சிங் போன்றவர்கள், அண்ணாமலையிடம் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய JP Nadda அவர்கள் என்னிடமே தெரிவித்தார். நான் சமீபத்தில் JP Nadda அவர்களை நீண்ட நேரம் சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போதில் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் இருந்தார். அந்த ஒரு கான்செப்ட்ல பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவிற்கு அமோக வெற்றி தர வேண்டியது மத்திய பாஜகவின் கடமை என்று தான் நட்டா அவர்கள் என்னிடம் சொன்னார்.
அண்ணாமலை மீது தலைமையெல்லாம் மேல்மட்ட தலைமையெல்லாம் அதிருப்தியா இருக்குன்னு சொன்ன தகவல்கள்லாம் தவறு தானா? அதெல்லாம் இது உறுதி இல்லை.
சொல்றவங்கெல்லாம் பொய் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் அதிருப்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியலீங்களே சார். யார் அதிருப்தியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தெரிந்து கொள்வார்களே தவிர மத்திய பாஜக தலைமை அதிருப்தியாக இருப்பதாக என் மனதில் படவில்லை உதயகுமார். இல்ல அப்படின்னா இவ்வளவு ஸ்ட்ரென்த்தோட இருந்து பண்ணுவாங்களா?
தொடர்ந்து இப்படி ஆடியோ திமுக எந்த எதிர்வினையுமே இல்லாம அமைதியா இருக்கிறாங்க.
எவ்வளவு
இதுக்கெல்லாம் எந்த எதிர்வினையும் இல்லை. தொடர்ந்து டிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் போயிட்டு
உள்ள புகைஞ்சிட்டு இருந்துங்க, உள்ள புகையுதுங்க, உள்ள புகையுதுங்க உதயகுமார். அப்படி ஆத்திரத்துல இருக்காங்க. இந்த ஃபைல்ல எப்படி இந்த ஆடியோ வருதுன்னு பாக்குறாங்க. எப்படி இந்த ஆடியோ எல்லாம் அண்ணாமலை எடுக்கிறாருன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. காரணம் என்ன என்று கேட்டால், அண்ணாமலையின் படித்தவர்கள், IPS படித்தவர்கள், IAS படித்தவர்கள் எல்லாரும் அண்ணாமலையிடம் திமுகவில் எதிராக இருக்கக்கூடியது IAS IPS அதிகாரிகளே செய்திகளையும் டாக்குமெண்ட்ஸையும் ஆதாரங்களுடன் ஆடியோ டேப்பைகளை வெளியிடுகிறார்கள். அந்த TR Balu பேசியது பழசு என்று சொன்னாலும் ஆர் ராஜா எல்லாம் பூ பூன்னு ஊத்தினா கூட டெல்லி ஹைகோர்ட்ல அந்த கேஸ் ஆரம்பிச்சிட்டு அதுக்கு என்ன சொல்றாங்க சார்? அந்த சிறப்பு நீதிமன்றம் ஆரம்பித்து விட்டார்களே.
இந்த 2G வழக்கு மூலம் இந்த ஆடியோ வந்து இந்தியா கூட்டணியில எதுவும் பிரச்சனை உண்டுமாக்குமா சார்?
உண்டாக்கும், உண்டாக்கும், கண்டிப்பாக உண்டாக்கும். ஆடியோ பிரச்சனை என்பது இந்தி கூட்டணியில் குழப்பத்தை உண்டாக்குவதற்குத்தானே அண்ணாமலை அவர்கள் இதை ஆரம்பித்திருக்கிறார்.
தொடர்ச்சியா அந்த 2Gயை மையப்படுத்தி, ஏன்னா பல ஆடியோ இருக்குன்னு சொல்றாங்க, 2Gயை மையப்படுத்தி இந்த நேரத்துல இவர் வந்து கூட்டணிக்கு எதிராக முடியுங்கிற காரணம்லாம் வெளியிடுறாங்களா?
பண்ணுவாங்க, பண்ணுவாங்க, நிச்சயம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய, மத்திய உளவுத்துறையினுடைய, மத்திய உள்துறையினுடைய, மத்திய அரசாங்கத்து அமித்ஷாவினுடைய ஆதரவு அண்ணாமலைக்கு பரிபூர்ணமாக இருப்பதனால் தான் இந்த பயங்கரம். எது இருக்கோ இல்லையோ, மு.க. ஸ்டாலினுக்கு தெரியும் அண்ணாமலைக்கு எப்படி இந்த ரகசியங்கள் வருகிறது என்று. அதிலேயே வயத்துல ஜுரம் கட்டிருக்க, குளிச்சு என்ன சொல்லுது, வயிற்று எரிச்சல்ல என்னது புளி கரைக்குதுங்களா வயத்துல.
வயிற்று
மு.க. ஸ்டாலின் வயிற்றில் புலி கரைக்கிறது, சும்மா இல்லை. அண்ணாமலையும் அமித்ஷாவையும் நரேந்திர மோடியும் JP நட்டாயும் சாதாரணமாக எடை போடாதீர்கள் உதயகுமார். காங்கிரஸ் என்ற இயக்கத்தை பூண்டோடு எடுத்து உடைத்தவர், தகர்த்து எரித்தவர் நரேந்திர மோடி.
ஓரிரு வருடங்கள் வெயிட் பண்ணி பாருங்க. திராவிடம் என்ற ஒரு தனிநாடு சித்தாந்தத்தை ஒழிப்பதற்காக 2019 எப்படி ஆர்டிகல் 377 காஷ்மீரிலிருந்து பிரிவினைவாதத்தை ஒடுக்கினார்களோ பாரதிய ஜனதா கட்சியினர், அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனிநாடு கோரிக்கையை ஒடுக்கி எறிவார்கள் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து கொண்டு. வெயிட் அண்ட் வாட்ச் என்ற ஒரு எச்சரிக்கை தான் நான் சொல்லுகிறேன்.
நம்ம இப்படி சொல்லிட்டு இருக்கோம். ஆனா திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை மோடி வந்தாலும் எத்தனை அண்ணாமலை வந்தாலும் எங்களை எதுவும் பண்ண முடியாது, திராவிடம் நீங்க நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், தமிழ்நாட்டுல எந்த அளவு வாக்குகளை பெறக்கூடிய ஐடியா எங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க அவங்க.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். யாரு அவங்களே சாதாரணமா எடை போட முடியாது. காரணம் பணம், பத்தும் பேசுகிறது பணம். ஒரு ஓட்டுக்கு 2000 இல்லை, 3000 இல்லை, 4000 இல்லை, ஒரு தொகுதிக்கு 100 கோடி செலவழிக்கக்கூடிய அளவிற்கு திமுகவுடன் ஊழல் பணம் இருப்பதைத்தான் சொல்லிக்கொண்டு காண்பித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அது கண்டிப்பாக வெற்றி அடையாது. பொதுமக்களுடைய இயற்கை சீற்றம் வந்தபோது எப்படி எதிர்ப்பு வினை இருந்ததோ அதையெல்லாம் வெளியிட்டு காண்பிப்பார்கள் பொதுமக்கள்.
சரி, இப்போ ராமர் கோவில் இந்தியா முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் நம்ம இந்தியர்கள் பேசப்படுறது ராமர் கோவில் திறப்பு. அது வந்து அரசியல்ல எது போன்ற தாக்கத்தை உண்டாகும்? தமிழ்நாட்டு அரசியல்ல தாக்கத்தை உண்டாக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இருக்கிறதோ இல்லையோ, நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம் போன்ற கோவில்களுக்கெல்லாம் செல்ல ஆரம்பித்ததில் ஆந்திராவில் சென்று இருக்கிறார், கர்நாடகாவில் சென்றிருக்கிறார், உத்தரப்பிரதேசத்தில் சென்று இருக்கிறார். இந்த கோவில் என்பதை திராவிட முன்னேற்ற கழகமே தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் மாற்றிக்கொண்டு விட்டதல்லவா? அம்மையார் ஜெயலலிதாவினுடைய அழுத்தம் இருந்ததன் காரணமாக அம்மையார் ஜெயலலிதா கூட ராமர் கோவிலை ஆர்டிகிள் 377 ஆதரித்தார்களே. இப்பொழுது அதை எப்படி திமுகவுடைய தலைவர் mkstalin எதிர்நோக்குவார்? 25,000 ரூபாய் தருகிறார்களே, புண்ணிய தலங்கள் சென்று வாருங்கள் என்று. எதற்கு? ராமர் கோவில் சென்றுவதற்குத்தானே. கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கொண்டு கொடுத்த பணத்தை இந்துக்களுக்கும் கொடுக்க ஆரம்பித்தது நரேந்திர மோடியினுடைய அழுத்தம் தான் காரணம் திமுக கொடுப்பதற்கு. வட இந்தியாவில் ஒரு இந்துக்களுடைய ஒற்றுமை வந்ததுதான் இந்தி கூட்டணிக்கும் ஒரு அபாயமணி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அபாயமணி என்று தான் நான் வர்ணிக்க முடியும் அதை உதயகுமார்.
சார், நீங்க தமிழ்நாடு தாண்டி டெல்லியில உள்ள எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா முக்கியமான ஊடகங்களும் எல்லாத்துலயும் கலந்துருக்கின்றீங்க. தமிழ்நாட்டுல இந்த நிலவரத்தை அவங்க டெல்லியில உள்ள பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சார் ஃபீல் பண்றாங்க? தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறாங்களா, இல்ல நாட்கள் ஆகும்னு நினைக்கிறாங்களா, இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஊழல் அரசு என்று நினைக்கிறார்கள். திராவிடம் என்றாலே, திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே தனி நாடு என்று நினைக்கிறார்கள். கண்டிப்பாக 2026 ஒரு மாற்றம் வரும், பாஜக அதை விட்டு கொடுக்காது என்று தான் நினைக்கிறார்கள் உதயகுமார்.
எப்பயுமே எங்களுக்குன்னு ஸ்பெஷல் தகவல் சொல்லுவீங்க. ஆக்சுவலா நீங்க செந்தில் பாலாஜி வந்து விரைவில் கைதால சொன்னீங்க, அதுக்கப்புறம் பொன்முடி சொன்னீங்க. இப்ப எதுவும் தகவல் இருக்குதுங்களா சார்? ஏன்னா ரொம்ப
இப்பொழுது துரைமுருகன் அதற்கான ஒரு கட்டமைப்புகள் ஆரம்பித்து விட்டன. எது இருப்பினும் காலதாமதமாகிறது.
சரணாகதி அடைந்தாரே உதயநிதி நரேந்திர மோடியிடம், அதுவும் ஒரு காரணம் காலதாமதத்திற்கு என்று திமுகவினர் குஷிப்பட்டி கொண்டு இருந்தாலும் நரேந்திர மோடி விடமாட்டார் துரைமுருகனை என்பதுதான் என்னுடைய சிறப்பு செய்தி உதயகுமார். ஒரு நாள்ல ஒரு நாள் மிஸ்டர் துரைமுருகன் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வரும், அது கூடிய விரைவில் வரும்.
தொடர்ந்து எங்க கூட வந்து முக்கியமான தகவல்கள் எல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் தகவலா சொல்லிட்டு இருக்கீங்க. மிக்க நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, thank you.